இதை பேசுவதற்காக, புகழ் வணக்கத்தோடு கொள்கை பரப்பு கொள்கையையும் பேசுவதற்காக அன்பு தம்பி ஆதி நாராயணன் அவர்கள் இங்கே வந்து சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அவரை வரவேற்போம்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஐயா பெருந்தலைவர் அவர்களின் புகழ் வணக்க பாடலோடு என் பேச்சை தொடங்கலாம் என்று இருக்கிறேன். வருகை தந்திருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எத்தனையோ தலைவருண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருளுண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் உள்ளவர்தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. கையில் வரும்போது எதுக்கு நோட்டு கொண்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னா, ஐயாவோட புகழை வந்து மனப்பாடமாக படிக்கிறத விட எழுதி வச்சு படித்தாதான் ஏடுகள் பத்தாதுல ஐயாவோட புகழ் எழுதுறதுக்கு. ஐயாவோடைய அணைகள் விவரம் கேட்டுது. அமராவதி அணை, ஆரணியார் அணை, வைகை அணை, மணிமுத்தாறு அணை, மலம்புழா அணை, சாத்தனூர் அணை, மேட்டூர் அணை, குந்தா அணை, வளையார் அணை, பரம்பிக்குளம் அழியார் அணை, கீழ்பவானி அணை, கிருஷ்ணகிரி அணை, புள்ளம்பாடி அணை, மங்களம் அணை, கோமுகி அணை, மேல்கட்டண கால்வாய், வீடூர் அணை, தோப்பியார் அணை, மீனாங்கரை ஏரி, பெரியார் மீன் திட்டம். இவ்வளவு அணை கட்டியிருக்காரு. அப்படி ஆப்போனண்ட் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லணும்ல, செஞ்சிருக்காங்க. ஒன்றாவது துணை, ரெண்டாவது துணை, மூணாவது துணை, எரியுதடி மாலா ஏசிய அணை அப்படிங்கிற இதை இவங்க செஞ்சது. ஐயாவோட தொழிற்சாலை, ஐயா கட்டின தொழிற்சாலைகளோட விவரத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். பெரம்பலூர் ரயில் தொழிற்சாலை, திருச்சி பாய்லர் தொழிற்சாலை, எண்ணூர் ரப்பர் தொழிற்பேட்டை, ஊட்டி ஃபிலிம் தொழிற்சாலை, இந்துஸ்தான் மெகா டெலிபிரிண்டர்ஸு, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், ஆவடி டாங்கி தொழிற்சாலை, ராணிப்பேட்டை உர தொழிற்சாலை, அம்பத்தூர் தொழிற்பேட்டை. இதெல்லாம் ஐயா கட்டின ஐயா வளர்த்த தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டுக்கு. அதுவே நம்ம ஐயா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த எல்லாத்தையும் நம்ம உங்களுக்கு சொல்லணும்ல, அதையும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். 5 முறை முதல்வர் ஐயா 9 ஆண்டில் இருந்ததை செஞ்சதை 5 முறை முதல்வராக இருந்தவர் என்ன செஞ்சிருக்காரு? 7 சாராய ஆலை, 26 தொழிற்சாலை, 238 கல்லூரி, 1870 பள்ளிக்கூடம், 8 டிவி சேனலு, 9 பத்திரிக்கை, 11 மாத இதழ், பல லட்சம் கோடி சொத்து.
தொழிற்சாலை விவரம் ஐயா குழுதும் இவங்க அவங்க குடும்பத்துக்கு செஞ்சுக்கிட்ட விவரத்தையும் வேறுபடுத்தி பார்த்துக்கிடுங்க. அரசியலுக்காக கல்யாணம் பண்ணாமல் இருந்தவர் நம்ம ஐயா காமராஜர், ஆன்மீகத்துக்காக கல்யாணமே பண்ணாமல் இருந்தவர் நம்ம ஐயா தேவர், அறிவியலுக்காக கல்யாணமே பண்ணாமல் இருந்தவர் நம்ம ஐயா அப்துல் கலாம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் கட்டுறேன்டா 3 பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கட்டினவர் தான் நம்ம ஐயா கருணாநிதி. வடக்கன் ஆக்கிரமிப்பு என்ன பாட்டன் ஃபுல்லாக தேசம் தேசம்னு வாழ்ந்துட்டாங்க. தேசம் நம்மளுக்காண்டி நின்றுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம பாட்டன் தேசத்துக்காக நின்னாங்க. தேசம் தமிழ்நாட்டுக்காரனுக்காண்டி நின்றுச்சா இல்லை. கர்நாடகத்தில் தண்ணி கட்ட அடிக்கிறாங்க, காவிரியிலேருந்து நீர் வரும்போது முல்லை பெரியாறு அணை, இலங்கை கடற்படை, மீனவர் பிரச்சனை எல்லாத்துக்கும் நம்மளை ஓட ஓட விட்டு அடிக்கிறாங்களே. இந்த அரசாங்கம் வடக்கனை நம்ம ஏரியாவில் விட்டுட்டு என் பார்வையில் நான் எத்தனை வடக்கன்களை ஒரு நாளைக்கு கடந்து வரேங்கிறதும் உங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் எத்தனை பேர் வடக்கனை நீங்கள் கடந்து வருவீங்கிறது எனக்கு தெரியும். எங்கள் ஊரில் நடந்த ஒரு சில நிகழ்வுகளை சொல்கிறேன், உண்மையாக நடந்தது. எங்கள் அப்பா காலம்பரை 4 மணிக்கு எழுந்திரிச்சு காளான் பிடுங்க போவான். 4 மணிக்கு காளான் பிடுங்க போகும்போது 3 மணிக்கே போய், அதாவது எங்கள் ஊர் செங்கம்மாளில் வேலை பார்க்க 3 மணிக்கே போய் காளான் பிடிங்கிட்டு வந்துட்டு வெறுங்கையை வச்சுட்டு வருவார். என்னப்பா காளான் எங்கள் 3 மணிக்கே செங்கம்மாளில் இருந்து கிந்திக்காரன் பிடிங்கிட்டு போயிட்டா அப்படிம்பாங்க. எங்கள் சித்தி இந்த பெரண்டை தெரியும்ல, துவையில் அரைப்போம்ல, அந்த பெரண்டையை பிடுங்கிறதுக்கு போவாங்க. பெரண்டையை கூட விட்டு வைக்காம தின்னு பிடுங்கி பெரண்டை துவையல் கூட வழி இல்லாமல் கொண்டு போயிருந்தாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு நான் எங்கள் சித்தப்பன் குளத்துக்கு வாய்க்காலுக்கு போவோம். வாய்க்காலுக்கு நாங்கள் பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற தேலி மீன் பண்ணை எல்லாத்தையும் பிடிங்கிட்டு நம்ம இவன் பேர் தான் காதல் திருமணம். எங்கள் ஊர்லேருந்து திருப்பூருக்கு ஒரு அண்ணன் வேலைக்கு போனால் அங்கே ஒரு பிள்ளையை காதலிச்சாங்க. காதலிச்சுட்டு நம்ம ஊரில் வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பான் எங்ககிட்ட இருந்து, என்ன இவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவேன் அண்ணதுக்கு கல்யாணம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கழிச்சு அந்த பிள்ளைய பேசலை. என்னென்ன ஆச்சு நீ காதலிச்சல அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்னு கல்யாணம் பண்ணலையான்னு கேட்டதுக்கு ஹிந்திக்காரன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். எங்கள் ஊரில் ஒரு அண்ணன் திருப்பூர் பிள்ளைய காதலிச்சதை ஹிந்திக்காரன் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். வடக்கன் நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளே பொண்ணு கொடுக்கறது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஹிந்திக்காரன் எங்கள் பொண்ணு எடுத்து அவன் அவனுடைய இதை பால்வாடிக்கு பிள்ளைய அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம உள்ளூரில் இருக்க பெட்டி கடை முத கொண்டு எல்லா இடத்துக்கும் அவங்க வந்து அவங்க பொருளாதாரம் இங்கே வேலை பார்க்காங்க. இந்த ரயில்வே பாலம் போட்டாங்க தெரியுமா, எங்கள் ஊர்லேயே ரயில்வே பாலம் இருக்குது. அதுக்கு வேலை பார்த்த என் புள்ள ஹிந்திக்காரன் தான். இப்போ தண்ணி தொட்டி கட்டுதாங்க, வார்டு 2 ஐயனார் குளத்துல தண்ணி தொட்டி கட்டுதாங்க. தண்ணி தொட்டி கட்டுறது யார் தெரியுமா? 2 பேர் வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு 50-60 பேர் இருக்காங்க. காலையில் அட்டென்ஷன் போகிற மாதிரி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்ன பின்ன பார்க்காத மூஞ்சுமே இருந்தீங்கன்னா நாமத்தை நீளமாக போட்டுக்கிட்டு லுங்கி ஏற்றி கட்டிக்கிட்டு எங்கள் ஊருக்காரன் 9 மணிக்கு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு பெரிய தண்ணி டேங்கே கட்டிக்கிட்டு எங்கள் உள்ளூரில் பட்டறை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வடக்கே நம்ம தமிழ்நாட்டில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத சொல்றதுக்காண்டி விக்கிரவாண்டி தேர்தல். விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம்னு இந்த ஃபேஸ்புக்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடிச்சு விடுதாங்க. நாம் தமிழர் கட்சி தோத்துட்டு தோத்துட்டுன்னு ரொம்ப இழிவாக பேசுறாங்க, மீம்ஸ்லாம் போடுறாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவார் தெரியுமா, யார் இவர் வந்து உழைச்சதுன்னா சாப்பிட்டாரு, உன்னைய மாதிரி அக்காவை கூட்டி கொடுத்தா பேக்கரியை வாங்கினாரு அப்படிங்கிற கதை தான். நம்ம உழைச்சி 10,000 ஓட்டு வாங்கியிருக்கோம். நீ 2 லட்சம் ஓட்டு வாங்கி காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த வெற்றி கூட உனக்கு சொந்தம் கிடையாது. நாங்கள் உழைச்சி 2000 ஓட்டு வாங்கினாலும் அந்த வெற்றி எங்களுக்கு பெருசு. அதாவது நம்ம வெற்றி தோல்வி கிடையாது. மதிவாணனே கூட போனாங்க.
செங்கலை கொண்டு எரிதேக்குன்னாங்க. நீ ஆம்பளையா இருந்தா எரிஞ்சு பாடுற அப்படின்னு சொல்லிட்டு 8 அமைச்சர் போய் வேலை செஞ்சிருக்காங்க. இருக்க அமைச்சர் ஃபுல்லாமே வேலை செஞ்சிருக்கான். பத்தா குறைக்கு அவ்வளோ துட்டை போட்டிருக்கான், வேட்டையை கொடுத்துருக்கான், சேலையை கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம இங்கேருந்து ஏன் இங்கே சாரசன சேனலாக இருக்கா, கை காசு கொடுத்துட்டு தம்பி அண்ணன் போக முடியாது, வேலை இருக்குது, தொழில் இருக்குது, நீ பேட்டு வான்னு எந்த கட்சியிலையா சொல்லுவானா? எந்த கட்சியில அமைச்சர் போயிருக்கான் கோடி ரூபாயை கொண்டுட்டு, நம்ம கட்சியில நம்ம உடன் பிறந்தவன் நான் வேலை பார்க்க கூட்டி நீ போயிட்டு வா அப்படின்னு கை காசை போட்டு ஒவ்வொரு தொகுதியில இருந்து ஆள் அனுப்பி எத்தனை பேர் வேலை செஞ்சோம். அந்த அளவுக்கு தான். அதனால எங்களை வந்து நீங்க நாங்கள் தோத்துட்டோம் வெற்றி அடையலைன்னு கேள்வி இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த வித தகுதியோ அருகதையோ இந்த திராவிட கட்சிகளுக்கு கிடையாதுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாட்டு கூட வந்து சிலையை வைக்கல பேனாச்சிலைய, சிலைக்கு ஒரு பாட்டு நம்மளால எழுதி விட்டுருக்கான் பாருங்க. அவன் பொழுதுபோக்குக்கு ஒரு சிலையை கட்டுறான், அந்த சிலையை கட்டிட்டு பால் வேலையை ஏத்துறான், ஒரு குடும்பம் மட்டும்தான் இங்க நல்லா இருக்குது, தமிழ்நாட்டு மக்களின் வயிறு எரியுது. இதுதான். அதுக்கப்புறம் நம்ம என்ஐஏ சோதனை 2024 சட்டமன்ற தேர்தலில் என்ஐஏ சோதனை. அப்போ வந்து மதிவாணனை வீட்டுக்கு போகிறாங்க சோதனைக்கு. அடுத்து நம்ம தென்னக விஸ்வநாதன் வீட்டுக்குலாம் போனாங்க. அப்போ மதிவாணனை வீட்டை காமிக்காங்க. இப்படி வலைவெளியில் பார்க்கேன் நான். எங்கள் வீடு கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும், மதிவாணனை வீடு அவ்வளோ சின்னதாக இருக்குது. ரொம்ப அதாவது நாம் தமிழர் கட்சி எம்பி வேட்பாளர்களை பார்த்துக்கிடுங்க எப்படி அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்காருன்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மை நிலையில இருக்கு. வீட்டுக்குள்ளே போனால் ஒரே புத்தகம். இதை எதுக்குங்க சொல்றோம்னா, இப்போ கள்ளக்குறிச்சியில் 40 பேர் 68 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாங்க ஞாபகம் இருக்கா? அப்போ கண்ணுக்குட்டின்னு ஒருத்தங்க வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம எண்ணெயை சோதனைக்கு மதிவான வீட்டை காமிக்காங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ புத்தகம் இருக்குது வீட்டுக்குள்ளே. அதுவே கள்ளக்குறிச்சியில் கண்ணுக்குட்டி வீட்டுக்கு போகிறாங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு அவர் போட்ட ஸ்டிக்கர் ஒட்டி வீட்டுக்குள்ளே ஒட்டி வச்சிருக்காரு கண்ணுக்குட்டி. அதுக்கப்புறம் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஒரு பாட்டுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது இந்த ஊர்லயா பார்த்துருக்கீங்களா? 68 பேர் செத்துருக்கான், மீனவன் அவ்வளோ பேர் சாவுதான், வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். எங்கள் உள்ளூரில் டிகிரி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தையும் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருக்கான். நான் முத கொண்டு வேலை இல்லாமல் தெருவில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்தளவுக்கு நாட்டு மக்களோட நிலைமையை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டுக்கு பிரச்சனை. திமுக காரன் பொன்னான தமிழ்நாட்டை அதுக்கு ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கேன், அதான் உங்களுக்கு மறந்தேன். அண்ணன் சொன்ன மாதிரி முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெங்கும் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். எதுக்காக அடிமைன்னு சொல்றாரு பாவலர் பாரஞ்சித்தனாரு? பாட்டு படிக்க கூட அனுமதி கிடையாது. கன்னியாகுமரியில் நாங்கள் போராட்டம் பண்ண போயிருந்தோம்ல ஒரு நேரம், கன்னியாகுமரியில் ஒருத்தர் நம்ம கட்சிக்காரங்களை கொன்னுட்டாங்கன்னு திருநெல்வேலியில் போராட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து நம்ம ஒரு அண்ணன் பேசுனாங்க, நல்லா பேசுனாங்க. ஏன்னா என்ன வேலை தான் பாக்கி அப்படின்னு, கொத்தனார் வேலை பார்க்க தம்பி அப்படிங்காங்க. கொத்தனார் வேலை பார்த்துட்டானே இவ்வளோ அழகா பேசுறேன், அந்த இருக்காங்களா அந்த அண்ணன் தான் கொத்தனார் வேலை பார்த்துட்டானே இவ்வளோ அழகா பேசுங்க அப்படின்னு கேட்டேன். கொத்தனார் வேலை பார்க்குறவங்க கூட கொள்கை பரப்புரையாளராக மாற்றி வச்சிருக்காரு அண்ணன் சீமான். அதனால திமுக கட்சிக்காரங்க தயவு செய்து எங்கள் கட்சிக்காரங்களோட எந்த மதிப்பிலையும் நாங்கள் உங்களுக்கு தாழ்ந்தவங்க இல்லை, பணத்துக்கோ பதவிக்கோ நாங்கள் சோரம் போகிற ஆட்கள் கிடையாதுங்கிறத தெரிவிச்சு கொடுத்தோம். அடுத்து அந்த பாட்டை மட்டும் ஒன்றும் சொல்லிட்டேன், நான் ஒரே முடிச்சுக்கிட்டேன். அண்ணன் பரமசிவ ஏறும்போது சொல்லிட்டாங்க ஒரு 10 நிமிஷம் அதிகமாக எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்க புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி. இவன் எதிர்த்து பேசினோம்னா அவனை தூக்கி போட்டு மிதி. நான் கடைசியா சொல்லி முடிச்சுக்கிட்டேன். காமராஜர் ஐயா கட்டின அணை அவரையே மனசுல நினை, நமக்கு துணிவே துணை. எந்த ஒரு இடையூறு வந்தாலும் தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் நாம் கொண்ட லட்சிய பாதையில் இருந்து விலகாமல் நம் இனத்தின் விடுதலைக்காகவும் நாட்டின் விடுதலைக்காகவும் போராடி கொண்டிருக்கும் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்த மனதில் உறுதியேற்றுக் கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை.